நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிப்பீடம் ஏறும்போது மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியிருந்தது. நாட்டின் சிறு ஏற்றுமதி பயிற்சியாளர்களுக்கும் ஆட்சி மாற்றத்தின் பின்னர் நிவாரணம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்தனர். மலையகம் உள்ளிட்ட நாட்டின் சில பகுதிகளில் பலர் மிளகு பயிர்ச்செய்கையை தமது வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். மிளகு ஏற்றுமதி மூலம் நாட்டுக்கு அதிகளவில் அந்நிய செலாவணி கிடைத்தாலும் தற்போது அது இடம்பெறுகிறதா என்பது கேள்விக்குறியே. ஏற்றுமதிக்கு பதிலாக அரசாங்கத்தின் பலம் பொருந்திய சிலரின் செல்வாக்கில் இலங்கைக்கு தற்போது மிளகு இறக்குமதி செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இலங்கையின் தரமான மிளகிற்கு கேள்வி குறைவடைந்துள்ளது. பண்டாரவளை நாரங்கல பகுதி மிளகு செய்கையாளர்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தமது கவலையை இவ்வாறு வெளியிட்டனர்.
நாங்கள் மிச்ச காலமாக இந்த மிளகு உற்பத்தி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால பச்சை மிளகு வந்து இப்போ விற்கிறாங்க. இந்த பச்சை மிளகு வந்து நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. காஞ்ச மிளகு வாங்குறாங்க தொண்ணூ ஒம்பது நூறுரூவாய்க்கு வாங்குறேன்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனால் ஒம்பது நூறுரூவாய்க்கு வாங்கலை, எங்ககிட்ட வாங்குறாங்க ஏழுநூறுவாய்க்கு. வெளியிடத்துலேருந்து உற்பத்தி செய்து அங்கேருந்து கொண்டாந்து இங்கே கொடுக்க போகிறேங்கிறாங்க. அந்த நேரத்தில் எங்களுக்கு இது சரியான மாதிரி ஒரு பாதிப்படையும். பாதிப்படையும் நேரத்தில் நாங்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற தொழிலாளர்களும் நிறைய பாதிப்படைவாங்க.
நாங்கள் மிளகு பிடுங்கிட்டு வந்து காய போட்டு இந்த இதெல்லாம் உதுத்து காம்பெல்லாம் வேறையாக்கி புடைச்சி எடுத்து எங்களுக்கு வெள்ளாமையில் பலன் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால் அறுநூத்தி எண்பது ரூபா கொடுக்குறாங்க.
காய வச்சு எல்லாம் செஞ்சு கொண்டு போய் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கொண்டு போய் தான் கொடுக்கணும். அப்படிங்கிற பிரயாண வாகன செலவு எல்லாத்தையும் பார்க்கும்போது பெரிய நஷ்டத்தில் தான் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
முன்னர் ஆயிரத்தி நானூறு ரூபாவுக்கு வாங்கிய ஒரு கிலோ மிளகை தற்போது எழுநூறு ரூபாவுக்கே வாங்க முடிந்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்பொழுது மிளகு வந்து எழுநூறு ரூபாய்க்கு தான் நாங்கள் வாங்குகின்றோம். கடந்த காலையில் ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்கிய மிளகு இப்பொழுது எழுநூறு ரூபாய்க்கு தான் வாங்குகின்றோம். தரமான மிளகு. இம்முறை ச கடுமையான உற்பத்தி, நிறைய உற்பத்தி ஆகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் விலை குறைவினால் பாதிக்கப்படைந்துள்ளார்கள். தொடர்ந்து இந்த இதே நடைமுறை ஆகுமானால் மக்கள் மிளகு உற்பத்தியை தொடர்ந்து செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. மேலும் பச்சை மிளகு நானூறு ரூபாய் அளவில் சென்ற மிளகு இப்பொழுது நாங்கள் நூற்றி எழுபது ரூபாய் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் வீதம் தான் வாங்கி கொண்டிருக்கின்றோம்.
உள்நாட்டு உற்பத்தியாளர்களை ஊக்குவித்து அப்பாவி மக்களுக்கு உதவுவதற்கு பதிலாக அரசாங்கம் மிளகை இறக்குமதி செய்யுமாக இருந்தால் இவர்களின் வாழ்வாதாரம் மேலும் பாதிக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. புதிய அரசு.